அரக்கோணம் ரயில் பயணிகள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் ரயில் பயணிகள் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அதன் தலைவர் நைனா மாசிலாமணி தலைமையில் புதிய ரயில் நிலைய வளாகத்தில் நடைபெற்றது இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் ரவி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து கண்டன உரையாற்றினார் அதனைத் தொடர்ந்து அம்ரித் பாரத் ரயில் நிலைய மேம்பாட்டு திட்ட பணிகளால் போடப்பட்ட நிலைய அணுகுசாலையை உடனே அடியாக சீர் செய்ய வேண்டும் ஆண்டுக்கு ரூபாய் ஐம்பது கோடிக்கு மேல் வருமானம் ஈடித்தரும் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் சதாப்தி மற்றும் வந்தே பாரத் அதிவிரைவு ரயில்கள் நின்று செல்ல வேண்டும் மேலும் அறிமுகப்படுத்தப்பட்ட நாளிலிருந்து இங்கு நிற்காமல் சென்று கொண்டிருக்கும் மங்களூர் மேல் திருவனந்தபுரம் மெயில் சூப்பர் தாதர் விரைவு ரயில் மற்றும் போடிய நாயக்கனூர் விரைவு ரயில் ஆகிய ரயில்கள் அரக்கோணம் ரயிலில் சந்திப்பில் நின்று செல்ல வேண்டும் மிக முக்கியமாக சமீப காலமாக ரயில் பணிகள் இரவு நேரங்களில் மிகுந்த துன்பத்திற்கு உள்ளாகி வரும் இயக்க கோளாறுகள் உடனடியாக சரி செய்திட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ரயில் பயணிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் நிகழ்ச்சியில் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட அனைத்து வியாபாரிகள் சங்கங்களின் பேரவைத் தலைவர் தேவராஜ் அரக்கோணம் ரயில் பயணிகள் சங்க முன்னாள் பொருளாளர் சுபசுப்பிரமணியன் திருவள்ளூர் நுகர்வோர் பாதுகாப்பு சங்க தலைவர் ஜெயபால்ராஜ் திருநின்றவூர் ரயில் பயணிகள் சங்க பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் பட்டாபிராம் ரயில் பயணிகள் சங்க பொதுச் செயலாளர் ஸ்டான்லி அரக்கோணம் ரயில் பயணிகள் சங்க கௌரவத் தலைவர் அசோகன் பொதுச் செயலாளர் குணசீலன் கூடுதல் பொதுச் செயலாளர் ரகுநாதன் பொருளாளர் ஏகாம்பரம் உட்பட ரயில் பயணிகள் சங்க நிர்வாகிகள் உறுப்பினர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் பாதுகாப்பு மையங்கள் அரப்பணத்தில் இருக்கிறது ஆசிய கண்டத்தில் மிகப்பெரிய ஐஎன்எஸ் என்எஸ் ராஜா என்று சொல்லக்கூடிய கப்பர் தளம் மத்திய பாதுகாப்பு படை தேசிய பேரிடர் மையம் ஆகிய மூன்றும் அர்ப்பணத்தில் இருக்கிறது ஏதாவது ஒரு பேரிடர் நடந்தால் பேரிடர் உடனடியாக அந்த பகுதிக்கு செல்ல வேண்டும் மத்திய பாதுகாப்பு படை இருக்கிறது ஐஎன்எஸ் ராஜா என்று சொல்லக்கூடிய கப்பல் படை தளம் இருக்கிறது இந்திய தேசத்தினுடைய ஒரு பாதுகாப்பு மையமாக அரப்பணம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது செக்யூரிட்டி அப் சொல்லலாம் அப்படிப்பட்ட அந்த பாதுகாப்பு மையமாக இருக்கக்கூடிய அரக்கோணம் ரயில்வே சந்திப்பிலே மத்திய அரசு பாதுகாப்பு மீது நம்பிக்கை இருக்கிறதுன்னு சொன்னார் சொன்னால் அவர்களுடைய இருபத்தி ரெண்டு கோரிக்கையும் மத்திய அரசும் தென்னக ரயில்வேவும் உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் அப்படி தவறினால் ரயில் பயண சங்கத்தோடு ரயில் பயணி சங்கம் எடுக்கிற முடிவுக்கு கரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் அவர்கள் எடுக்கும் போராட்டத்திற்கு நாங்கள் எங்களுடைய அனைத்தேந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பங்கேற்று அவர்களோடு போராடும் இந்த இருபத்தி ரெண்டு கோரிக்கைகளையும் நிறைவேறுகின்ற வரை ரயில் பயணிகள் சங்கம் தொடர்ந்து போராடும் அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்